புரட்டாசி மாசம் ரோபோ சங்கர் பத்தி டிவியில லைவ் காட்டுவது சரியில்லை அப்படின்னு அதிமுக ஆதரவாளர் கிஷோர் சொல்லியிருக்காரு. திரைக்கலைஞர்கள் மறையறதுன்றது இந்த சமூகத்துக்கு பெரிய இழப்பீடு தான். குறிப்பா சொல்லணும்னா நகைச்சுவை கலைஞர்கள் இல்லைன்னா மனிதர்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு கூட பார்க்கவே முடியல. அந்த வகையில நடிகர் ரோபோ சங்கர் கடந்த சில வருஷமா நம்மள ரொம்பவுமே சிரிக்க வச்சிருக்கிறாரு. ஆனா நேத்து அவர் உயிரிழந்தது திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம மக்களையும் சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. அவரது மறைவிற்கு முதல்வர், துணை முதல்வர் தொடங்கி திரை நட்சத்திரங்கள் வர இன்னைக்கு பலரும் இரங்கல் தெரிவிச்சு வராங்க. இப்படி இருக்கையில புரட்டாசி மாதம் முதல் நாள் அதுமா ரோபோ சங்கர் மறைவு செய்திகளை டிவி சேனல் லைவ் காட்டுறது சரியில்லைன்னு அதிமுக ஆதரவாளர் கிஷோர் புலம்பி தள்ளியிருக்கிறாரு. புரட்டாசி முதல் வெள்ளிக்கிழமை வீடு முழுவதும் வருத்தமான செய்திகளை இப்படி கேட்கறதுனால எதிர்மறை அதிர்வுகள் வரவேற்கப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழக ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் இந்த சமூகத்துக்கு ஒரு சாபக்கேடுன்னு சாடி இருக்காரு.